சிவகிரி இரட்டை கொலை வழக்கில் இதுவரை 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் விலாங்காட்டு வலசு பகுதியில் தோட்டத்து வீட்டில் குடியிருந்த ராமசாமி, பாக்கியம் என்ற வயதான தம்பதியர் கடந்த 1ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டு சடலங்களாக மீட்கப்பட்டனர். கொலையாளிகள் 10.5 பவுன் நகைகளையும் கொள்ளையடித்து சென்றது விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பாக 12 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை காவல்துறையினர் தேடி வந்தனர். கொலை நடைபெற்ற இடத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனைத்து கண்காணிப்பு கருவிகளையும் காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் முதிய தம்பதியர் கொல்லப்பட்ட வழக்கில் நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரன், மாதேஸ்வரன், ரமேஷ், ஆச்சியப்பன் ஆகிய 4 பேர் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக இன்று செய்தியாளர்களிடம் பேசிய மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார், பல்வேறு கோணங்களில் நடத்தப்பட்ட விசாரணை மற்றும் கண்காணிப்பு அடிப்படையில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இவர்களுக்கு மேலும் சில வழக்குகளில் தொடர்பு இருப்பதாகவும் ஆதாரம் கிடைத்ததும் அந்த வழக்குகளிலும் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக செந்தில்குமார் கூறினார். குற்றவாளிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுமா என்ற கேள்விக்கும் அவர் பதிலளித்தார்.
கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் 3 பேர் இதே மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க. நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. அது தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் வேறு சில குற்றச்சம்பவங்களையும் இவர்கள் தாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றியும் தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் மேற்கொண்டு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், சாட்சிகளுடைய அடிப்படையில் மேல்நடவடிக்கை எடுப்போம். இப்போதைக்கு இவர்கள் சிவகிரி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் திருடி எடுத்து போய் உருக்கப்பட்ட நகை, பயன்படுத்தப்பட்ட ஆயுதம், பயன்படுத்தப்பட்ட டூ வீலர், அது இல்லாமல் இறந்து போனவருடைய செல்போன், இது எல்லாமே இவங்க வந்து சீஸ் பண்ணப்பட்டிருக்குது. மேற்கொண்டு தொடர்ந்து நாங்கள் விசாரணை.
கைது செய்யப்பட்டவர்களை அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க எழுமாத்தூர் நீதிமன்றம் ஆணையிட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தங்களது காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்த பின்னர் நால்வரிடமும் விசாரணை தொடங்கும் என்றும் காவல்துறை தலைவர் தெரிவித்தார்.